திரு காசிநாத பாரதி, இதுல சட்டப்பேரவைக்குள் விவாதிப்பதற்கான அனுமதியே கொடுக்கப்படுவதில்லை அப்படிங்கிற கருத்து தொடர்ந்து முன்வைக்கப்பட்டு இன்றைக்கு சென்னையினுடைய முன்னாள் மேயர் மா சுப்பிரமணியன் பேசுகின்ற பொழுது அதான் சொன்னார். நான் எந்திரிச்சு என்ன சொல்ல வரேனே தெரியல, அதுக்குள்ள நீங்க குறுக்கிடுறீங்கிறாரு. நான் ஒரு கேள்வி கூட கேட்கல அப்படிங்கிறார், நீங்களா ஏன் பதில் சொல்றீங்கிறாரு. இந்த மாதிரியான நிகழ்வுகள் எதிர்க்கட்சிகளுக்கான வாய்ப்பு முற்றிலும் மறுக்கப்படுகிறது அப்படிங்கிற ஒரு வாதம் வைக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. சட்டப்பேரவையில் விவாதிப்பதற்கான எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கின்ற பொழுது நேற்று பார்த்தீங்கன்னா கச்சத்தீவு தொடர்பான ஒரு பெரிய விவாதம், காரசாரமான விவாதம், அது ஒரு இதாக போய் முடிகிறது. இப்போ இந்த பேரவைக்கான மாண்பை காக்க வேண்டிய கடமையில் மிக அதிக பொறுப்பும் கடமையும் ஆளுங்கட்சிக்கு இருக்கிறதா இல்லையா?
நிச்சயமாக இருக்கிறது, யாரும் இல்லைன்னு சொல்லலையே. இவங்க வந்து அதாவது வந்து இப்போ எதிர்க்கட்சிகளுக்கு நேரம் கொடுக்கப்படவில்லைங்கிறதே பொய்யான குற்றச்சாட்டு. ஏன்னா அவங்கவுங்களுடைய உறுப்பினர்கள் எண்ணிக்கைக்கு தகுந்த மாதிரி தான் நேரம் கொடுக்க முடியும். அதுதான் அலாட்மெண்ட், டைம் அலாட்மெண்ட். அதனால் வந்து அது ஏதோ பொய்யான குற்றச்சாட்டை அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து வந்து நேற்று வந்து பார்த்தீங்கன்னா புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் அந்த கச்சத்தீவு பிரச்சனையை பற்றி அப்ரஹாம் லிங்கனுடைய கட்டிஸ்பர்க் உரையை போல் of the government of the people by the people for the பீப்புளுங்கிற மாதிரி நேற்று மிகச்சரியான உரையை நிகழ்த்தியிருக்காங்க. மிக மிக அற்புதமான உரையை நிகழ்த்தியிருக்காங்க. ஏன்னா இந்த கச்சத்தீவை தாரை வார்த்தது யாருங்கிறது வந்து முதல்ல திராவிட முன்னேற்ற கழக கருணாநிதி அவர்கள் 1974 தாரை வார்க்கிறார். அதாவது வந்து இந்தியாவில் அந்த அரசியலமைப்பு சட்டம் 300 இல்லை நான் அதை எந்த
இல்லை இல்லை நீங்கள் விரிவாக பதிவு பண்ணுங்க. இல்லை விரிவாக பதிவு, நான் குறிக்கல.
சரி
எனக்கு என்னன்னா, அவர் தாரை வார்த்தார்னா இந்தியாவிற்கான ஒரு சொத்தை தாரை வார்க்கக்கூடிய அளவிற்கான உரிமை ஒரு மாநில முதலமைச்சருக்கு இருக்குதாங்கிற ஒரு சின்ன சந்தேகம் தான் எனக்கு.
நான் சொல்ல வர்றேன் அதைத்தான் நான் சொல்ல வர்றேன்.
சரி,
இந்திய அரசியலமைப்பு சட்டம் 368வது பிரிவில் இந்தியாவினுடைய எந்த ஒரு சிங்கிள் பீஸ் ஆஃப் லேண்டையும் யாருக்கும் யாரும் கொடுக்க முடியாது. ஈவன் அவங்க குடியரசுத் தலைவராக இருந்தாலும் சரி, பிரதமராக இருந்தாலும் சரி, யாரும் யாரும் கொடுக்க முடியாது. ஆனால் முதல் முதலாக வந்து இந்திரா காந்தி அம்மையார் வந்து பங்களாதேஷுக்கு ஒரு சின்ன இந்தியாவினுடைய ஒரு பகுதியை கொடுக்க போகிற போது பெருபாரிங்கிறவர் வந்து உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கிறார். அது அரசியலமைப்பு பெஞ்சு 6 பேருக்கு மேலான அரசியலமைப்பு பெஞ்சில் விவாதத்துக்கு வருகின்ற போது அரசியலமைப்பு சட்டம் 368 அமெண்ட்மெண்ட் கொண்டு வராமல், அதாவது வந்து லோக்சபா ராஜ்யசபா ரெண்டுலேயும் ஃபுல் மெஜாரிட்டியில் 2/3 மெஜாரிட்டியில் அவங்க அமெண்ட்மெண்ட் கொண்டுட்டு வந்துட்டு தான் ஒரு பகுதியை கொடுக்க முடியுங்கிறது வந்து பெருபாரி வழக்கில் தீர்மானிக்கப்பட்ட விஷயம். ஆனால் இந்த கச்சத்தீவை தாரவார்க்கின்ற போது தமிழகத்தின் முதலமைச்சராக இருந்த கருணாநிதியும் செய்யலை, அவங்க இந்திரா காந்தி அம்மையாரும் அந்த அரசியலமைப்பு சட்டத்தில் வந்து எந்த விதமான அமெண்ட்மெண்ட்டையும் கொண்டு வரல. அப்படி இந்த கச்சத்தீவை தாரை வார்த்ததுனால தான் இன்றைக்கி லட்சக்கணக்கான மீனவ மக்கள் வந்து பாதிக்கப்படுறாங்க. ஏறக்குறைய 600-700 மீனவர்கள் இது வரைக்கும் இலங்கை கடற்படையால் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார்கள்ங்கிற அடிப்படையில் தான் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் உச்சநீதிமன்றத்தில் இந்த பெருபாரி வழக்கை பேஸ் பண்ணி இந்த கச்சத்தீவை தாரை வார்த்தது வந்து அரசியலமைப்பு சட்டத்துக்கு முரணானதுன்னு சொல்லி உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கிறாங்க. இந்த வழக்கில் நான் நிச்சயமாக வெற்றி பெறுவேன்னு புரட்சித் தலைவி அம்மா சொல்லியிருக்காங்க. இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இதை வந்து இந்த கச்சத்தீவை தாரை வார்த்த திராவிட முன்னேற்ற கழகமே அங்கே வாதத்துக்கு கொண்டு வருகிற போது அவர்கள் தாரை வார்த்ததே அவர்கள் தாங்கிற கருத்தை வந்து மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டியது நம்மளுடைய கடமை.
வர வர
அடுத்து எதை இந்த தமிழகத்தினுடைய நலனுக்காக நம்ம வழக்கு தொடுக்கிறதுலேருந்து இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா முல்லை முல்லை முல்
இல்லை ஒரு மாநில இல்லை ஒரு நிமிஷம், ஒரு மாநில முதலமைச்சர் கொடுத்துட்டாருங்கிறீங்க, தாரை வார்த்துட்டாருங்கிறீங்க.
இல்லை நான் சொல்லாமா?
அப்போ இன்னொரு மாநில முதலமைச்சரால எளிதாக அதை திருப்பி வாங்கிட முடியும் தானே?
இல்லை உச்சநீதிமன்றம் அதாவது அமெண்ட்மெண்ட் கொண்டு வராமல் கொடுத்த போது இப்போ நீதிமன்றம் தான் இல்லை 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 அவங்க
இல்லை, கொடுப்பதற்கு ஒரு மாநில முதலமைச்சருக்கு அதிகாரம் இருப்பதா நீங்கள் கருதுகிறீர்கள் என்று சொன்னால் திருப்பி போய் வாங்கிட்டு வந்துட வேண்டியதானே?
இல்ல, அந்த வார்த்தை தவறான வார்த்தை.
இந்திரா காந்தி அம்மையாரோடு சேர்ந்து கொண்டு தாரை வார்த்தார்.
இல்லை நான் சொல்லாமா?
இன்னைக்கு எவ்வளோ இல்லை இல்லை அதாவது தனது மகனுக்கு பர்சனல் டிபார்ட்மெண்ட்டுங்கிற ஒரு துறை கொடுக்கப்படலைங்கிற போது அந்த துறையை வாங்குவதற்காக டெல்லிக்கு செல்கின்ற கருணாநிதி
வரேன், அது விஜயதனுடைய கருத்தை கேட்டு வரேன். சரி, நான் வரேன், அங்கேருந்து வரேன்,
இல்லை நீங்கள் அதெல்லாம்
அன்னைக்கு கச்சத்தீவை
அங்கேருந்து வரேன், அங்கேருந்து வரேன்.
குற்றச்சாட்டு எவ்வளவு வேணா வைக்கலாம்.
சொத்து குவிப்பு வழக்காக டெல்லிக்கு போனாங்கன்னு சொல்லலாமா?
விஜயதரணி.
உண்மையான
கச்சத்தீவை மீட்டெடுப்பதற்காக
இதெல்லாம் யூகங்களின் அடிப்படையில சொத்து குவிப்பு வழக்காக டெல்லிக்கு
ஒரு நிமிஷம்
இல்ல, நீங்க ஆசிரியரா
போனாங்கன்னு சொல்லலாமா?
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்
மட்டும் பேசணும், நீங்க திமுக காரரா பேசக்கூடாதுங்க.
இல்ல இப்ப நீங்க என்ன,
இல்ல நான்
நீங்க வந்து
இல்ல நீங்க என்ன பேசுறீங்க அப்புறம்?
வர வர வர
you are
ஒரு
Ashok Ashok
not representing
நிமிஷம்
ஆமா,
the
wait wait wait.
நான்
Vijayadharani Vijayadharani.
DMK party. இல்ல,
அதனால உண்மையை யார் வேணாலும்
ஒரு நிமிஷம்
he is not representing the DMK party, he is
பேசலாம்ல sir. sir உண்மையை யார் வேண்டுமானாலும்
1 minute
not representing the party.
பேசலாம்.
இல்ல இல்ல
ஓட்டு போடும்
1 minute 1 minute
ஏன்னா அதனால வந்து நான் முதல்ல
யாரும் உண்மையை பேசலாம்.
விஜயதரணி முடிச்சிடும்,
முடிச்சிடுறேன்.
1 minute.
விஜயதரணி முடிக்கட்டும்.
அதான் நீங்க
இல்ல இந்த இந்த
நீங்க பொய்யா பேசிட்டு இருக்காதீங்க.
சொல்லிட்டீங்களே கச்சத்தீவை
இல்ல
பாரதி, நான் விஜயதரணி முடிச்சிடும்,
பத்தி.
மத்திய அரச இல்ல மத்திய அரசுல 10க்கும் மேற்பட்ட கேபினெட் அமைச்சர்களை கொண்டு இல்ல நான்
வரட்டும், விஜயதரணி பேசிட்டு வரேன். சரி, இல்ல நீங்க சொல்லிட்டீங்க, நீங்க
இல்ல
சொல்லிடுறேன்,
உங்க கருத்தை பதிவு பண்ணிட்டீங்க.
அதெல்லாம் விடுங்க, கச்சத்தீவுக்கு வாங்க.
10க்கும் மேற்பட்ட கேபினெட் அமைச்சர்களை கொண்டிருந்த திராவிட முன்னேற்ற கழகம் என்னைக்காவது ஒரு துரும்பையாவது இந்த கச்சத்தீவு
சார்
அதுதான்
பிரச்சனைக்கு கிள்ளி
சரி, ஓகே, நான் அதுலேருந்து வரேன்,
இப்ப பாருங்க,
போட்டிருக்கிறதா?
விஜயதரணி.
இப்பயும் நீங்க வந்து இதேதான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது நீங்க வைக்கிற குற்றச்சாட்டு, உங்க மீது அவங்க வைக்கிற, இப்படிதான் சட்டமன்றம் ஓடுது.
இல்ல தமிழக மக்களுக்கு நலன் தர இல்ல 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 கச்சத்தீவு
நீங்க இதுல இருந்து இருங்க இருங்க இருங்க.
இல்ல அவங்க முடிச்சிடும், அவங்க முடிச்சிடும்.
பிரச்சனைங்கிறது தமிழகத்தினுடைய அடிநாதமாக இருக்கக்கூடிய பிரச்சனை.
கச்சத்தீவு பிரச்சனை
ஏறக்குறைய 10-15 மாவட்டங்கள் இருக்கக்கூடிய மீனவ சமுதாயத்தினுடைய பிரச்சனை.
யாரும் இல்லைன்னு சொல்லல.
நீங்க வந்து
ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க.
Let her finish, let her finish, let her finish.
அதாவது கச்சத்தீவு பிரச்சனை என்பது இன்றைக்கு வந்து அன்றைய தினம் அன்னை இந்திரா காந்தியோட காலகட்டத்தில் கச்சத்தீவு தாரை வார்க்கப்பட வேண்டும் என்று இந்த இன்டர்நேஷனல் பார்டர்ஸ் தீர்மானிக்கும் பொழுது அது எடுத்த சில முடிவுகள். அன்றைய தினம் பார்த்தீங்கன்னா திமுக கழக தலைவர் தாரை வார்த்து கொடுத்தார் அப்படிங்கிற மாதிரி இவங்க சொல்றாங்க. அவர் கொண்டு வந்த 1974 26வது நாள் 4வது மாதம் அவர் கொண்டு வந்த தீர்மானம் அன்னைக்கு 29/4/1974 அவர் ஒரு தீர்மானத்தை எடுத்துட்டு வர்றாரு சட்டப்பேரவையில். எல்லாரையும் கூப்பிட்டு, அனைத்து கட்சிகளையும் கூப்பிட்டு, அனைத்து கட்சி கூட்டத்தில் அதிமுக வந்து வெளிநடப்பு பண்ணிட்டாங்க.
அதிமுக
நாங்கள் கையெழுத்து புறக்கணிச்சு வெளிநடப்பு
புறக்கணிச்சிச்சு, அதை
அன்னைக்கு இருந்த உறுப்பினர்கள் வேற.
பண்ணிட்டாங்க,
நீ அதாவது
புறக்கணிக்கிறாங்க.
புறக்கணிக்கிறாங்க.
எதிர்கட்சியா இருக்கிற போது ஒரு இல்ல இல்ல எதிர்கட்சியா இருக்கிற போது ஒரு செயல்பாட்டை
அன்னைக்கு இருங்க, உண்மையை சொல்லும் போது
இல்ல
செய்வதும்
ஏன் உங்களுக்கு பொறுக்கல? அதாவது இருங்க, நீங்க இன்னைக்கு திமுக கழக
எது உண்மைங்கிறீங்க? எது உண்மைங்கிறீங்க? இல்ல சில்லறை வர்த்தகத்துல இல்ல சில்லறை
இல்ல இல்ல
தலைவர்
வர்த்தகத்துல இல்ல
இல்ல இல்ல பேச
இருங்க,
கச்சத்தீவுல ஸ்ரீலங்கா தீவுக்கு போனாங்க.
இல்ல சில்லறை
மாத்துறாரு.
கச்சத்தீவு
அவர்
வர்த்தகத்துல அந்நிய முதலீட்டு ஆதரிச்சு
முடிச்சிருவோம்.
நீங்க மத்த
உண்மையை சொல்லட்டும்.
அங்க இல்ல இல்ல
இல்ல கச்சத்தீவு
கதையெல்லாம் இப்ப சொல்லிட்டு
நீங்க உண்மையை
சில்லறை
இருக்காங்க.
முடிச்சிருவோம், கச்சத்தீவு
சொல்லட்டும்.
பாருங்க,
முடிச்சிருவோம்.
வர்த்தகத்துல அந்நிய முதலீட்டு ஆதரிச்சு
பாரதி கச்சத்தீவு
உண்மையை சொன்னா இவங்களுக்கு
அங்க ஓட்டு போடுவாங்க.
முடிச்சிருவோம்.
இங்க
இல்ல
பாரதி கச்சத்தீவு
பாருங்க,
அந்நிய முதலீட்டு ஆதரிச்சு ஓட்டு போடுவாங்க,
முடிச்சிருவோம்.
உண்மை
சரி,
இங்க வந்து எதிர்ப்பாங்க.
இங்க பாருங்க.
இல்ல இல்ல எம்ஜிஆர் இல்ல
அங்க வந்து மத்திய அரசாங்கம் வந்து இலங்கை
இல்ல இல்ல இதெல்லாம்
நான்
தமிழர்கள் மீது படையெடுப்பதற்கு இவங்க
இல்ல இப்போதைய அதிமுக
பாரதி, நான்
ஆதரவு
எம்ஜிஆர் மேல் குற்றம் சுமத்தி
ஹலோ
கொடுப்பாங்க.
உங்களுக்கான நேரத்தை தரேன்.
கொண்டிருக்கிறது.
ஹலோ காசு 1 மினிட் 1 மினிட்.
ஆனா இங்க வந்து மகன் ஸ்டாலின் வந்து பேரணி நடத்துவாரு ஈழ
பாரதி,
இங்க
பிரச்சனையை
உங்களுக்கான நேரம் தரேன்.
பாருங்க,
எதிர்த்து.
பாரதி,
அவங்களுக்கு
அதாவது வந்து
உங்களுக்கான நேரம் தரேன்.
அவங்க தப்பு
அவங்க முடிக்கட்டுமே.
இல்ல முன்னொன்று இல்ல இல்ல எது
செஞ்சாங்கன்னு சொன்ன உடனே உடனே குத்துது, மத்த
இல்ல உண்மை அவருக்கு
தப்புங்கிறீங்க?
கதையெல்லாம் புடிச்சு இழுக்கிறாங்க.
தாரை வார்த்தது தப்பு கிடையாது, தாரை
இங்கே இவர் இப்படி பேசுறாரு, சட்டமன்றத்துல
ஜஸ்ட் கம்ப்ளீட், நீங்க கம்ப்ளீட்
வார்த்தது தப்பு
எப்படி
பண்ணுங்க. அவங்க
கிடையாது.
பேசுவாங்கன்னு பாருங்க.
முடிக்கட்டும், நான் வரேன்.
ஆளுந்தரப்புல இருந்துகிட்டு எவ்வளவு தூரம் பேசுவாங்க, எவ்வளவு எங்களை பேச அனுமதிக்க மாட்டாங்கன்னு நீங்க பாருங்க.
நான் உங்களுக்கான நேரம் தரேன் பாரதி.
இப்ப பாருங்க, இங்க இருந்தே இப்படி பண்றாரு இவரு.
இது உதாரணம்
அதாவது கச்சத்தீவு விஷயத்துல அன்னைக்கு அனைத்து கட்சி கூட்டம் போட்டப்ப இதே அதிமுக அதை திரும்ப பெறணுங்கிறத சொல்லும் பொழுது வெளிநடப்பு பண்ணாங்க. அன்னைக்கு அவங்களும் தப்பு பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு
அன்னைக்கு இருந்த உறுப்பினர்கள் எண்ணிக்கை எவ்வளவு?
வந்து இருங்க இருங்க,
அதாவது இது வந்து திசை திருப்புகிற வேலை.
முடிச்சிட்டுமே, நான்
உறுப்பினர் யார்
இல்ல,
நீங்க தவறுங்கிற ஒத்துக்கிறீங்களா?
இருக்காங்க
தப்பான ஒரு விஷயங்க அது.
இல்ல கச்சத்தீவை தாரை வார்த்த உங்க இந்திரா காந்தி அம்மையார் எடுத்த முடிவு தவறு என்பதை நீங்கள் ஒத்துக்கொண்டீர்கள் என்றால் வெளிநடப்பை பத்தி நீங்கள் பேசலாம்.
இன்னைக்கு வந்துட்டு தவறுலாம் நான் சொல்லல, கிடையவே கிடையாது.
நீங்க தவறை செய்த, அதாவது கொலையை செய்தவனை நீங்க விட்டுருவீங்க, கொலையை வேடிக்கை பார்த்தவன் மேல
இன்னைக்கு காங்கிரஸ் இங்க பாருங்க,
சரி, நான் எப்படி எடுத்துக்கிட்டுமா?
குற்றச்சாட்டு சொல்லுவீங்கன்னா இல்ல கொலையை
ஏங்க நான் நான் இல்ல இல்ல இவர்
நான் இப்படி வரேன்
செய்தவனை விட்டுருவீங்க, கொலையை வேடிக்கை பார்த்தவன்
பேசினா இவரே பேசிட்டு இருக்கட்டும்.
பாரதி, ஒரு நிமிஷம், பாரதி ஒரு நிமிஷம்.
இல்ல இல்ல இதெல்லாம் தப்பு. நீங்க பேசினா நீங்களே பேசிட்டு இருங்க.
நீங்க உங்க இந்திரா காந்தி அம்மையார் தாரை வார்த்தது தப்புன்னு நீங்க ஏத்துக்கிறீங்களா?
அதெல்லாம் கிடையாது, தப்பெல்லாம் ஏத்துக்க மாட்டேன்.
தப்புங்கிறத ஒத்துக்கிறீங்களா? முதல்ல சொல்லுங்க. உங்க காங்கிரஸ் பேரியக்கம்
இந்திரா ஏங்க நான்
இல்ல பாரதி
தமிழினத்திற்கு எதிரான
இல்ல
அவங்க முடிச்சிட்டும்,
வேலையை உங்க
இல்ல இதை நீங்க அவரை வச்சே நடத்துங்க, அவரை வச்சே நடத்துங்க.
பாரதி அவங்க முடிச்சிட்டும்
அவர் பேசுறதா இருந்தா இந்த இஷ்யூவை நான் பேச மாட்டேன், நீங்க அவரே பேசட்டும்.
நீங்க முடிச்சிருங்க, நீங்க முடிங்க, நீங்க முடிங்க, நீங்க முடிங்க, நீங்க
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 முடிங்க, நீங்க
பேசுங்க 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 பேசுங்க.
பேசாம லிசன் பண்றதா இருந்தா தான் நான் சொல்லுவேன். எனக்கும் கருத்து இருக்கு. ஏதோ கூட பேசிக்கிட்டே இருக்கிறதுனால உங்களுக்கு தான் கருத்து இருக்குன்னு அர்த்தமா? அதாவது கச்சத்தீவை பொறுத்தவரை இன்றைக்கும் காங்கிரஸ் கட்சி மத்தியில் ஆட்சியில் இருந்த பொழுது கவுண்டர் அஃபிடவிட்ல அது திரும்ப வாங்குவது சாத்தியமில்லை அப்படின்னு இன்னைக்கும் அதான் சொல்லியிருக்கோம். இன்னைக்கு இருக்கிற மத்திய பாஜக அரசாங்கமும் அதே தான் சொல்லி இருக்கிறது. கவுண்டர்ல அவங்களும் அதே தான் போட்டிருக்காங்க உச்ச நீதிமன்றத்துல, திரும்ப பெறுவது சாத்தியமில்லை, கொடுத்தது கொடுத்ததுதான் அப்படின்னு அவங்களும் அதே தான் சொல்லியிருக்காங்க. இன்னைக்கும் அதிமுக நெருக்கமாக ராஜ்யசபால அவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஓட்டு போட்டு ஆதரிக்கிற மோடி அரசாங்கமும் இதே தான் சொல்லியிருக்கு. இன்னைக்கு இவங்களால ஏதாவது மாற்ற முடிஞ்சுதா? ஆகையால நான் என்ன சொல்றேன்னா, இன்னைக்கு ஆளும் தரப்பில் எதிர்த்தரப்பில் தமிழக சட்டமன்றத்தில் ஒரே கண்ணோட்டம் தான் இருக்கு. கச்சத்தீவை திரும்ப பெற வேண்டும், மீனவர் பிரச்சனை வேற விதமா போய்கிட்டே இருக்கு, இதுக்காக நம்ம கச்சத்தீவை திரும்பி வாங்கலாம் அப்படிங்கிறத ரெண்டு தரப்புலையும் ஒரே கருத்து. இதுல ஏன் நீ வந்து நீ ஏன் இந்த 74ல மீட்டிங்ல நீ உள்ளே வரல, வெளில போயிட்டேன்னு அதிமுக இவங்க சொல்ல வேண்டாம், இவங்களும் திமுகவை நீ இதுக்கு ஸ்டெப்பே எடுக்கலன்னு சொல்ல வேண்டாம். ரெண்டு பேரும் இன்னைக்கு ஒரே கண்ணோட்டத்துல போயிட்டு இருக்காங்க.
ரெண்டு பேரும்.